இந்தி என்கிற பெயரில் நீங்கள் எதை திணிக்கிறீர்கள் என்றால் சமஸ்கிருதத்தை திணிக்கிறீர்கள். இந்தியை நீங்கள் திணிக்கவில்லை. இந்தி என்கிற பெயரில் நீங்கள் எதை திணிக்கிறீர்கள் என்றால் சமஸ்கிருதத்தை திணிக்கிறீர்கள். இந்தியை நீங்கள் திணிக்கவில்லை.
இதே நாட்டுக்கு இந்தியா என்கிற பேர் இருப்பது போல India, that is Bharat, India என்கிற பாரதம் அதுவும் இந்தியாவில் இருக்கிறது. பாரதம் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு 543 தொகுதிகளில் 8% தொகுதிகள் எப்படி அன்றிலிருந்து இன்று வரை தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறதோ அதேதான் நாளைக்கும் நமக்கு தொடர வேண்டும். அதிலிருந்து குறைந்தால் அதனை எதிர்த்து நாம் குரல் கொடுப்போம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
தமிழக முதல்வர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற இந்த தருணத்தில் தமிழக முதல்வர் அவர்களை பற்றி தமிழக மக்களாகிய நாம் அத்தனை பேரும் தெளிவாக உணர்ந்திருக்கிறோம். அதைவிட அதிகமாக இன்றைய தினத்தில் இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்கள், அதிலே உள்ள அரசியல் தலைவர்கள், அங்கங்கே ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் தளபதி பெயரை சொன்னாலே மிகப்பெரிய புரட்சியாளர் இந்தியாவிலே தோன்றிவிட்டார் என்ற ஒரு கருத்தை இந்த நாடு முழுவதும் பரப்பி கொண்டிருக்கிறார். காரணம் என்ன என்று சொன்னா, ஸ்டாலின் அவர்கள் ஏதோ தமிழகத்துடைய முதல்வராக இல்லை. ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்கு, இந்த தொகுதியிலே உள்ள மக்களுக்கு எப்படி மிக சிறப்பான நல காரியங்களை செய்து கொளத்தூரை இன்றைய தினம் மிகப்பெரிய வளம் பெற்ற வளத்தூராக மாற்றியிருக்கிறார். கொளத்தூரை வளத்தூரை மாற்றிய சிஎம் அவர்கள்தான் தமிழகத்தை மாற்றி அமைத்து தமிழகத்தில் உள்ள மக்கள், ஆண்களும் பெண்களும், மாணவர்களும் பாட்டாளிகளும் விவசாயிகளும் தொழிலாளிகளும் வர்த்தகர்களும் அனைத்து தரப்பினரும், அவர் பெரும்பான்மையராக இருந்தாலும் சரி, சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்திலே வாழக்கூடிய 8 கோடி மக்களுடைய உணர்வு, 8 கோடி மக்களும் என்ன நினைக்கிறார்கள், 8 கோடி மக்களும் என்ன விரும்புகிறார்கள், 8 கோடி மக்களுடைய குடும்பங்களிலே என்ன தேவை இருக்கிறது, 8 கோடி மக்கள் மத்தியிலே உள்ள மாணவ மாணவியருக்கு எது தேவை, எது முக்கியம், இந்த நாட்டிலே உள்ள அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து மக்களும் ஆண்களும் பெண்களும் அவர்கள் எண்ணியதை, அவர்கள் விரும்பியதை, அவர்களுக்குரிய தேவைகளை, நாளைக்கு நடக்க போகிற அவருடைய திட்டங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக கணக்கெடுத்து கொண்டு நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான முதல்வரை தமிழகம் பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட முதல்வரை இதற்கு முன்பு நாம் கலைஞரிடத்திலே பார்த்திருக்கிறோம். ஆனால் கலைஞரையும் மீறி அவரையும் தாண்டி அவர் எண்ணாத, அவர் சிந்திக்காத பல துறைகளிலே தளபதி அவர்கள் சிந்தித்துக் கொண்டு காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார் என்பது அவரை வெறுமனே பாராட்டுவதற்காக சொல்லக்கூடிய ஒரு பாராட்டு மொழி அல்ல. அது யதார்த்தம், அதுதான் உண்மை, ரியாலிட்டி. இப்படிப்பட்ட தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த பகுதியிலே உள்ள அருமை சகோதர சகோதரிகள் இப்படி இணைந்து வந்து இந்த விழாவை நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள், பாராட்டி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதில் எங்களை போன்றவர்கள் கலந்து கொண்டு உங்களோடு சேர்ந்து அவர்களுக்கு புகழ் பாடுவதிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிலே எங்களுக்கு வசைபாட தெரியாது. எங்களுடைய வழக்கம் வாழ்த்து பாடுவதுதான். நல்லது செய்யக்கூடிய அத்தனை எதிரிகளாக இருந்தாலும் நல்லது என்று சென்று விட்டால் அதனை வாழ்த்தக்கூடிய பாரம்பரியம் எங்களுடைய பாரம்பரியம். ஆக வசைபாட எங்களுக்கு தெரியாது, வாழ்த்து பாடத்தான் தெரியும். அப்படி வாழ்த்து பாடக்கூடிய ஒரு தருணமாக தமிழக முதல்வரிடத்தில் எத்தனை வாழ்த்துக்களை சொல்லுவது என்று விழித்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்று சொல்லுவதா, இரண்டு சொல்லுவதா? தமிழக முதல்வரை பாராட்டுவதற்கு, புகழ்ந்துரைப்பதற்கு எத்தனை சொல்லுவது, எதை சொல்லுவது, எதை விடுவது என்ற அளவுக்கு அவருடைய திட்டங்களும் அவர்களுடைய அமைப்புகளும் அவர்களுடைய நலங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இதே கொளத்தூரிலே உள்ள உங்களுக்கு தெரியும். இந்த கொளத்தூர் அவர் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏ ஆவதற்கு முன்பு என்ன நிலையில இருந்தது இந்த கொளத்தூர். ஆனால் இன்று கொளத்தூரை சுற்றி வரக்கூடிய எல்லோருமே ஒரு உண்மையை புரிந்து கொள்வார்கள். கொளத்தூராக இருந்தது முன்பு, இன்றைய தினம் கொளத்தூர் அல்ல, இது தமிழகத்துக்கு வழிகாட்டக்கூடிய வளத்தூர், வளம் பெற்ற ஊர், முன்னேறிய ஊர் என்ற அளவுக்கு இது மாறி இருக்கிறது என்றால், இப்படிதான் குளத்தூரை மட்டும் மாற்றவில்லை, தமிழகத்தையே மாற்றிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையிலேதான் அவருக்கு வாழ்த்தும் வரவேற்போம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கடந்த ஒரு மாத காலமாக தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு பிரச்சனையும் ஏதோ தமிழகத்துக்கு மட்டும் உரியதாக நினைத்து விடக்கூடாது, இந்தியாவுக்கே உரியதாக இன்று எழுந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே நம்முடைய மூத்த தலைவர், முதுபெரும் அறிஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நமக்கு விட்டு போன அந்த சுலோகங்கள் அன்று பார்த்தால் சாதாரணமாக தெரிந்தது. இன்று அந்த சுலோகங்களை நீங்கள் நினைத்து பார்த்தால் அந்த சுலோகங்கள் சாதாரணமானவை அல்ல. சரித்திரம் படைக்கக்கூடிய சுலோகங்கள் மட்டுமல்ல, வருங்காலத்தையே உருவாக்கக்கூடிய சுலோகங்கள் என்பதை நாம் இன்று உணர முடிவதாக இருக்கிறோம். பேரறை முத்தமிழறிஞர் கலைஞர் தான் சொன்னார், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம் என்று சொன்னார். ஏதோ ஆதிக்கமற்ற சமுதாயம் என்றால் ஏதோ இங்கே உள்ள ஜாதி ஏற்றத்தாழ்வை பற்றி பேசியிருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைய தினம் இந்தியாவையே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது தென்னாட்டு மக்களை ஐயா அவர்கள், கலாநிதி அவர்கள் இங்கே சொன்னது மாதிரி தென்னாட்டு மக்களை, தமிழ் மக்களை, தமிழ் வளர்த்த இந்த பூமியை அன்சிவிலைஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு முட்டாள்தனமான வாதம் மத்தியிலே வந்திருக்கிறது என்றால், இப்படிப்பட்ட ஆதிக்கக்காரர்களை அடக்கி ஒடுக்கக்கூடிய முயற்சி, ஆதிக்கப்பட்ட சமுதாயத்தை அமைத்தே தீருவோம் என்று கலைஞர் சொன்னதை இன்று தளபதி அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். இது வெறுமனே வெறும் பேச்சல்ல. இந்தியாவிலே உள்ள மொழியின் ஆதிக்கம், மொழியின் மூலமாக திணிக்கப்படக்கூடிய கலாச்சாரத்தின் ஆதிக்கம், கலாச்சாரத்தின் அடிப்படையில் திணிக்கக்கூடிய அரசியல் ஆதிக்கம், அரசியல் ஆதிக்கம் மூலமாக இந்தியா மக்களை ஒருமுகப்படுத்தி நான் சொல்லுவதை நீதான் கேட்க வேண்டும் என்ற ஏகாதிபத்திய அந்த உணர்வோடு செயல்படக்கூடிய அந்த ஆதிக்கத்தை, அப்படிப்பட்ட ஆதிக்கத்தை தடுத்து நிறுத்தி ஒழிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரே தலைவர் தமிழகத்தில் அல்ல, இந்தியாவிலே இன்று பிறத்தெடுக்கக்கூடியவர் தளபதி mk stalin மட்டும்தான். அதனால் இன்று எல்லா மாநிலங்களிலும் நேற்றைய தினம்
அகாலி தளத்திலே உள்ள அருமை நண்பர்கள் அவர்களோடு பேசிய நேரத்திலே சொன்னார்கள், இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தளபதி வந்திருக்கிறார் என்று சொன்னார். இந்தியாவிலே ஆதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு அட்டூழியத்தை, ஒரு அதிமிதியை, ஒரு அராஜகத்தை நிறுத்தக்கூடிய தலைவரை தமிழகம் பெற்றிருக்கிறது. அந்த தலைவர் தளபதி mk stalin என்று அகாலி தளத்திலே உள்ளவர்கள் நேற்று எனக்கு சொன்னார். அதை ஏன் இங்கு குறிப்பு என்று சொன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம் என்று பொத்தாம் பொதுவிலே சொன்னதாக நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் அது எப்படி முன் யோசனையானது இன்றும் நாளைக்கும் உடன்படக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதே கலைஞர் தான் சொன்னார், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இந்தியை எதிர்ப்பதல்ல. தமிழ்நாட்டிலே உள்ள பல பேர், தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு போன பல பேர், கார் ஓட்டக்கூடியவர்கள், அரசாங்கத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள், ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேரும் மிக அற்புதமாக இந்தி பேசுவார்கள். இந்தி என்பது சாதாரண மொழி, அதில் பெரிய இலக்கிய இலக்கணம் ஒன்றும் கிடையாது, யாரும் கற்றுக்கொள்ளலாம். அப்படி இந்திய அதை திணிக்கக்கூடிய முயற்சி, இந்தி என்கிற பெயரில் நீங்கள் எதை திணிக்கிறீர்கள் என்றால் சமஸ்கிருதத்தை திணிக்கிறீர்கள். இந்தியை நீங்கள் திணிக்கவில்லை, இந்தி என்கிற பெயராலே சமஸ்கிருதத்தை திணிக்கிறீர்கள். சமஸ்கிருதம் என்றால் எந்த மொழி? ஆண்களும் பெண்களும், பெண்களிடத்திலே சமஸ்கிருதத்திலே உள்ள வேதத்தினுடைய அந்த வாசகங்கள் எந்த பிராமணர் அல்ல மத்த யாருடைய காதிலாவது அந்த வாசகங்கள் விழுந்தால் அந்த காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் என்ற சொன்ன அந்த சமஸ்கிருதம், அதை இப்பொழுது முயற்சி செய்கிறார்கள், அதை திணிக்க பார்க்கிறார்கள், சமஸ்கிருதத்தை திணிக்க பார்க்கிறார். இந்தி என்கிற பெயராலே சமஸ்கிருதத்தை திணிக்கக்கூடிய ஒரு பெரிய முயற்சியை இந்த நாட்டிலே செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் இந்தி திணிப்பை அன்றும் எதிர்த்தோம், இந்தி திணிப்பை இன்றும் எதிர்க்கிறோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். அதனை தளபதி mk stalin அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்தி திணிப்பை எதிர்க்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலும் இந்த இந்தி திணிப்பை இப்பொழுது திணிக்கக்கூடிய அந்த முயற்சியை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது காலப்போக்கிலே நீங்கள் காண்பீர்கள், பார்ப்பீர்கள், பத்திரிகையிலே படிப்பீர்கள். வடநாட்டிலே எந்த வட மாநிலங்களிலே இந்தியை திணிப்பதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த இடத்திலேயே அந்த இந்திக்கே எதிர்த்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடக்க போகிற காலத்தை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீர்கள். அதுதான் தமிழகம் கிடைத்திருக்கிற அந்த மாபெரிய புரட்சியாகும். ஆக தளபதி அவர்கள் செய்திருக்கிற இந்த புரட்சி தான் இது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் இன்று வேர்விட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதைவிட முக்கியமான ஒன்று, வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம். கம்யூனிஸ்ட் தத்துவத்திலே கிளாஸ் வார் என்பது முக்கியமான ஒரு கொள்கையாக கருதப்படக்கூடிய ஒன்று. சமுதாயத்தை மாற்றி அமைக்க வேண்டுமானால் வர்க்க போராட்டம் நடத்த வேண்டும், வன்முறையில் ஈடுபட வேண்டும். அது கம்யூனிஸ்ட் தத்துவத்துடைய கோட்பாடு. கலைஞர் சொன்னார், வன்முறை தேவையில்லை, வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம் என்று கலைஞர் சொன்னார். கம்யூனிஸ்ட் தத்துவம் சொன்னதை மாற்றி தமிழ் தத்துவம் சொன்னதை கொண்டு வந்து நிறுத்தி வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்லக்கூடிய ஆற்றல் இந்த தமிழ் மண்ணுக்கு இருக்கிறது. அதுதான் பெரியார் சொன்னார், அதுதான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், அதுதான் முத்தமிழறிஞர் சொன்னார். அதையே இப்பொழுது நடமாடிக்கொண்டிருக்கிற முத்தமிழறிஞருடைய அன்பு மகன் தளபதி mk stalin அவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வன்முறை தவிர்த்து வறுமை வெல்லக்கூடிய ஆற்றலை தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் வன்முறை தவிர்த்து வறுமை எப்படியெல்லாம் வென்று கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள பெண்களுடைய நிலை, ஒவ்வொரு வீட்டில் உள்ள முதியோருடைய நிலை, ஒரு வீட்டில் உள்ள மாணவருடைய நிலை, ஒரு வீட்டில் உள்ள முதியோர்கள், உடல் நலம் இல்லாதவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், இவருடைய நிலையெல்லாம் குடிசை வாழ் மக்கள், விவசாய ஏழைக்குடி மக்கள், பாட்டாளி மக்கள், ஒவ்வொரு குடும்பத்திலும் இப்பொழுது எப்படிப்பட்ட வன்முறை தவிர்த்த வறுமையை வெல்லக்கூடிய காட்சி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்க என்பதை நேரடியாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த மாபெரிய புரட்சி தமிழா முழு மட்டும் இது மற்ற மாநிலங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மட்டுமல்ல, மற்ற நாடுகளுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக முன்மாதிரியாக ஆக்கக்கூடிய அற்புதமான ஒரு தளபதி ஆட்சி இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் திராவிட மாடல் ஆட்சி என்று எல்லோரும் பாராட்டி போற்றிக் கொண்டிருக்கிறார். இறுதியாக கலைஞர் சொன்னார், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்று.
இப்பொழுது அதுதான் பிரச்சனை. மாநில சுயாட்சி தான் இந்த பிரச்சனை. இந்தியன் கான்ஸ்டிடியூஷனிலே 198 ஆர்டிகல்ஸ் இருக்கிறது, எல்லாத்துக்கும் தெரியும். முதல் ஆர்டிகிள், முதல் பிரிவு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனிலே உள்ள முதல் பிரிவு, India, that is Bharat, shall be known as a union of states. இதுதான் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு பேர். இந்தியாவுக்கு என்ன பேர் என்றால், இந்தியாவுக்கு இந்தியாங்கிற பேர் இருக்கு, இந்தியாவுக்கு இன்னொரு பேர் இருக்கு, பாரத் என்று பேர் இருக்கு. அரசியல் சட்டத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்டது. இந்தியா என்கிற பேர் பரம்பரை பரம்பரையாக இந்த நாட்டுக்கு இருக்கிறது. இதே நாட்டுக்கு இந்தியா என்கிற பேர் இருப்பது போல India, that is Bharat, India என்கிற பாரதம் அதுவும் இந்தியாவில் இருக்கிறது. பாரதம் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் India, that is Bharat, shall be a union of states, மாநிலங்களுடைய ஒன்றியம். இந்தியா என்பது என்ன என்றால், இந்தியா பாரத் என்கிற இந்த நாடு, இதற்கு என்ன பெயர் என்று சொன்னா, shall be a union of states, மாநிலங்களை ஒன்று சேர்த்த ஒரு ஒன்றியம், மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டாட்சி, இதுதான் இந்தியா. இந்த தத்துவம் இந்திய சாசனத்திலே இழையோடி கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு அம்சத்திலும் இருக்கிறது. அந்த தத்துவத்தை சீர்குலைக்கக்கூடிய முறையில் இன்று மத்தியிலே உள்ள ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆக இந்த முயற்சிகளை முறியடிக்கக்கூடிய வகையிலே தான் இன்று தமிழக முதல்வர் தளபதி mk stalin அவர்கள் தொடர்ந்து பல காரியங்களை ஒன்றியத்தினுடைய கூட்டாட்சி தத்துவத்தை, அரசியல் சாசனம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த கூட்டாட்சி தத்துவை நிலைநிறுத்துவதற்காகவும், அரசியல் சாசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற மொழி உரிமையை பாதுகாக்கக்கூடிய சட்டத்தை நிலைநிறுத்துவதற்காகவும், அதே நேரத்திலே வருங்காலத்திலே தமிழ்நாட்டிலே உள்ள நிலைமை, இங்கே உள்ள 39 தொகுதி, கலாநிதி எம்பி இங்கு இருக்கிறார், 39 தொகுதியில் அவரும் ஒருவர். இதே 39 தொகுதி நாளைக்கு இருக்குமா, தமிழகத்துக்கு அது இருக்குமா என்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க், ஒரு பெரிய கேள்விக்குறி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஏன் எழுப்பப்பட்டிருக்கிறது? தமிழ்நாட்டிலே மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி ஃபேமிலி பிளானிங், குடும்ப கட்டுப்பாடு நாம் எல்லாம் எல்லோரும் சேர்ந்துதான் செய்தோம். நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்னோம். நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று பிறகு பேசினோம். நாமே இருவர் நமக்கு ஏன் ஒருவர் என்று பிறகு சொன்னோம். ஆக இப்படி சொல்லி தமிழ்நாட்டிலே குழந்தை பிறப்பதையே இல்லாமல் ஆக்கிவிட்டோம். விளைவு என்ன என்று சொன்னா, தமிழ்நாட்டிலே இன்று 8 கோடி பேர் தான் இருக்கிறோம். யூபியிலே 20 கோடி பேர், 25 கோடி பேர் இருக்கிறார். காரணம் என்று சொன்ன, அங்குள்ள குடும்ப கட்டுப்பாடு இல்லாமல் பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற நாடுகளிலே குடும்ப கட்டுப்பாடு சரியாக பின்பற்றாத காரணத்தினாலே, தமிழ்நாடு பின்பற்றிய முறையில் அங்கே பின்பற்றாத காரணத்தினாலே அவர்களுடைய ஜனத்தொகை கூடி போய்விட்டது. தமிழ்நாடு ஜனத்தொகை மிகவும் குறுகிவிட்டது. ஆக அரசியல் சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சென்சஸ் எடுக்கிறார்கள், மக்கள் தொகை எடுக்கிறார்கள். 10 ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை எடுத்து அந்த மக்கள் தொகை அடிப்படையில் அந்தந்த மாநிலத்தில் எத்தனை எம்பி எம்எல்ஏ சீட் என்பதை வகுக்கிறார். ஆக ஒவ்வொரு 10 ஆண்டு காலத்திலும் அன்றிருக்கக்கூடிய மக்கள் தொகையை கணக்கிட்டு அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்தந்த மாநிலத்தில் சட்டமன்ற தொகுதிகள், பாராளுமன்ற தொகுதிகளை கணக்கிடுகிறார். இதுதான் நிலைமை. இப்ப அப்படி கணக்கெடுக்கிற போது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மக்கள் நிறைய மக்கள் தொகை பெருகிவிட்டதுனால இப்பொழுது 80 எம்பிகள் இருப்பது மக்கள் தொகை பெருகிவிட்ட காரணத்தினாலே அவர்களுக்கு 80, 90, 100 கூட வந்து விடலாம். நமக்கு 39 தொகுதி தான் இருக்கிறது, மக்கள் தொகை குறைந்து விட்டிருக்கிறது. அப்படின்னு பார்த்தா 39 குறைஞ்சு 34 31 என்ற அளவுக்கு குறைந்து போய் விடலாம். இப்படி குறைந்து கொண்டு போனா தென்பகுதியிலே உள்ள மாநிலங்களிலே உள்ள எம்பிகளுடைய எண்ணிக்கை குறைந்து வடவருடைய ஆதிக்கம் நிகழ்ந்து அந்த காலத்திலே வடநாடு வஞ்சிக்கிறது, தென்னாடு சிதைகிறது, தென்னாட்டை அழிப்பதற்காகவே வடநாடு எழுச்சி பெற்றிருக்கிறது என்று அந்த காலத்திலே பேசியது இப்பொழுது உண்மையாகிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர முடிகிறது. ஆகவேதான் தளபதி அவர்கள் முன் யோசனையோடு, ப்ராப்பர்ட்டிக் சிந்தனை என்று சொல்வார்களே, நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை முன் யோசனை பண்ணித்தான் 5ஆம் தேதி தமிழ்நாட்டிலே உள்ள 60 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் எலெக்ஷன் கமிஷனிலே இடம்பெற்ற 60 கட்சிகளை அழைத்து ஒரு மாபெரிய கூட்டத்தை நடத்தி தமிழ்நாட்டுக்கு இந்த தொகுதி வரையறை மூலமாக மிகப்பெரிய அநியாயம் நிலவப் போகிறது, அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று 60 கட்சியை அழைத்துக் கொண்டு கூட்டம் போட்டு ஒரு நாள் முழுவதும் நடத்தி அதிலே அந்த கூட்டத்திலே தளபதி அவர்கள் அற்புதமான ஒரு முடிவை வெடித்து அறிவித்திருக்கிறார். என்ன? 1971ஆம் ஆண்டு உள்ள அன்றுள்ள மக்கள் தொகை தான் இன்று வரை இருக்கிறது. 1971 எடுத்த மக்கள் தொகை 81 எடுத்த மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற சட்டமன்ற தொகுதிகள் பிரிக்கப்படவில்லை. 91ஆம் ஆண்டிலே எடுக்கப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற சட்டமன்ற தொகுதிகள் பிரிக்கப்படவில்லை. 2001 எடுத்த மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகள் பிரிக்கப்படவில்லை. 2011ஆம் ஆண்டு எடுத்த மக்கள் தொகை அடிப்படையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. ஆக 1971ஆம் ஆண்டு இந்தியாவிலே சட்டமன்ற தொகுதிகள் நாடாளுமன்ற தொகுதிகள் எத்தனை இருந்தனவோ அதுதான் இன்று வரை தொடர்கிறது. ஆக தளபதி அவர்கள் கூட்டத்திலே மிக தெளிவாக நமக்கு சொல்லி இருக்கிறார்கள், 543 பாராளுமன்ற தொகுதிகள் 1971ஆம் ஆண்டு முதல் இன்று வரை இருக்கிறது. ஆகவே 543 தொகுதிகளில் தமிழ்நாட்டுக்கு 39 தொகுதிகள் இடம்பெற்றிருக்கிறது. இதனை நீங்கள் விகிதாச்சாரப்படி பார்த்தால் ஏறக்குறைய 8% வருகிறது. 1971 தமிழ்நாட்டுக்கு 543 தொகுதிகளில் 8% தொகுதிகள் எப்படி அன்றிலிருந்து இன்று வரை தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறதோ அதேதான் நாளைக்கும் நமக்கு தொடர வேண்டும். அதிலிருந்து குறைந்தால் அதனை எதிர்த்து நாம் குரல் கொடுப்போம், போராட்டம் பண்ணுவோம், இந்தியாவையே மாற்றி திருத்துவோம் என்று முடிவெடுத்து அறிவித்திருக்கிறார்கள். அந்த முடிவு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இப்பொழுது வரக்கூடிய 22ஆம் தேதி இந்தியா முழுவதும் உள்ள ஆளுங்கட்சிகளாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் ஒன்று திரட்டி இதே சென்னையிலே மாபெரிய கூட்டத்திற்கான ஏற்பாட்டை அவர் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையை செய்து கொண்டிருக்கிற தளபதி mk stalin அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் நாம் ஏற்றி போற்றி பாராட்டக்கூடிய செயலாக இருக்கிறது. அந்த நல்ல செயலை தொடர்ந்து செய்யக்கூடிய வகையில் நாம் அத்தனை பேரும் தளபதி அவர்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும், எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும், எந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் அதற்கு தமிழக மக்கள் ஜாதி மத இனம் என்ற வேறுபாடு எல்லாம் மறந்து தளபதி சொல்லுகிற வழியில் நாம் செல்ல வேண்டும். அதன் மூலம்தான் தமிழகத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் உணர்ச்சிக்கும் தமிழுக்கும் வாழ்வு கிடைக்கும் என்பதை தெரிவித்து தளபதி வழியில் செல்வோம். எல்லா வகையான நலங்களையும் இந்திய அரசியலிலே வெல்லுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.